الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய பராமரிப்பு சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவரை நாம் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட பதிமூன்று ஒழுக்கங்களை மற்றும் ஆதாபுகளையும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று மீதமுள்ள சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். கடைசியாக நாம் பார்த்த கடைசியாக பார்த்த தலைப்பு அல்லது ஒழுக்கங்கள் பார்க்கும் பொழுது, நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுத்தரும் பொழுது அமல் ரீதியாக, செயல் ரீதியாக, பிராக்டிக்கலாக நாம் கற்றுத்தர வேண்டும். அதை பற்றி நாம் ஒரு சம்பவத்தை பார்த்தோம். அது என்ன சம்பவம் சொல்லலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு பிராக்டிக்கலாக செயல்முறையில் அவர்கள் ஒரு விஷயத்தை கற்றுத்தந்தார்கள். நாம் தயம்மு, அல்ஹம்துலில்லாஹ், கோடு போட்டு காண்பிக்கக்கூடிய விஷயம் அதுவும் வரும். குறிப்பாக இங்கு தயம்முடைய அமல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபி அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காண்பித்து தந்தார்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு அது கற்றுத்தருவது. பதினான்காவது பார்க்கும் பொழுது தலைப்பு அல்லது ஒழுக்கம், நம்முடைய இந்த பண்புகள் நம்முடைய குழந்தைகளுக்கு சொர்க்கத்துடைய ஆசையை நாம் ஏற்படுத்த வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் சொர்க்கம் என்பது அல்லாஹு தஆலாவால் கொடுக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு. தன்னுடைய அடியார்களுக்கு, தான் விரும்பக்கூடியவர்களுக்கு, இந்த உலகத்தில் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசும் பிரைஸ் என்று அவர்களுக்கு ஆசை ஊட்டுவதும் அல்லது அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டுவதும், அதே போல அவருக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்ய வேண்டும். நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்வது ரொம்ப நாம போட்டு அவங்கள என்ன செய்ய தேவையில்லை, நரகத்தை பற்றி பயம் கொடுத்த தேவையில்லை. ஏன்னா சிறு குழந்தைகள் சிறு குழந்தைகள் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, சின்ன இந்த நரகத்தை பற்றி அவர்களுக்கு நாம பயப்படுத்தும் பொழுது என்ன ஆகும், அவர்கள் பயந்து விடுவார்கள். பிறகு நைட்டு ஃபுல்லாக அதே தான் கனவுல வரும். காலையில எழுந்து நமக்கு தான் சிரமத்தை தருவார்கள், தூக்கவே விட மாட்டாங்க. ஏன்னா நரகத்தை பற்றி ஃபுல்லாக லைட்டாக சொன்னதுனால. இப்போ குழந்தைகளுக்கு நாம அல்லாஹு தாலாவை பற்றி மஹப்பாவும் அவனுடைய கருணையையும் பற்றி நாம நினைவுபடுத்தி அவர்களுக்கு நாம ஆர்வம் ஊட்ட வேண்டும்.
அந்த குழந்தைகளுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு நாம சொர்க்கத்துடைய இந்த உலகத்தை விட சிறந்தது சொர்க்கம் என்று அந்த நிரந்தரமான வாழ்க்கை இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் ஒரு நாள் மறுமையில் அதற்கு தீர்வு உள்ளது என்று தெரியப்படுத்த வேண்டும். அப்போ அந்த குழந்தை நம்மிடம் கேட்கும், இப்போ ஏன் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்தான், என்ன காரணம்? அல்லாஹு தஆலா எல்லாத்தையுமே சொர்க்கத்தை படைத்திருக்கலாமே, நரகத்தை ஏன் அல்லாஹு தஆலா படைத்தான், ஏன் அவன் தண்டிக்கின்றான் என்று கேள்விகள் வரலாம். அந்த நேரத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம அவங்க புரியும் அளவுக்கு நாம தெரியப்படுத்த வேண்டும். இந்த உலகத்துல நல்லோர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள், பாவிகளும் இருக்கின்றார்கள். நல்லோர்கள் நல்ல அமல்களே செய்து கொண்டிருக்கின்றார்கள், கெட்டவர்கள் கெட்ட கமல்களே செய்து கொண்டிருக்கின்றார்கள், பாவங்களை செய்து கொண்டிருக்க. அவர்களுக்கு தண்டனை இருக்கக்கூடாதா, இவர்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதா என்றால் அந்த குழந்தைக்கு ஆமா என்று சொல்லுவோம். அப்ப அந்த குழந்தைகளுக்கு நாம இந்த விஷயத்தை நினைவுபடுத்தி அல்லாஹு தாலாவுடைய மஹப்பா அவங்களுடைய உள்ளத்தில் நாம் போட வேண்டும். எப்பொழுது எப்பவுமே நாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹு தாலாவுடைய நீ தப்பு செஞ்சனா அல்லாஹு தாலா உன்னை நரகத்துல போட்டுருவான், நெருப்புல போட்டுருவான் என்று பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகும், அந்த சிறு குழந்தைக்கு அல்லாஹு தாலா அநியாயம் செய்யக்கூடியவன், அல்லாஹு தாலா வாலிம் என்று அந்த அந்த நினைப்பு அந்த குழந்தைக்கு வந்துவிடும். எப்பொழுதுமே அல்லாஹு தாலா தண்டிப்பான், அவன் நரகத்துல போட்டுருவான். நான் என்ன செய்யறேன், இந்த சந்தர்ப்பத்துல பொய் கூட சொல்றோம், அல்லாஹு தாலா நீ செய்யலைன்னா, அம்மா அப்பா வச்சு கேட்கலன்னா அல்லாஹ் உன்னை நரகத்துல போட்டுருவான் என்று நம்ம சிறு குழந்தைகள் சொல்றோம். சிறு குழந்தைகளுக்கு பருவ வயது அடையும் வரை அவனுக்கு எந்த ஒரு கேள்வி கணக்கும் கிடையாது. ஆனா நாம என்ன செய்யறோம், பொய் சொல்லி அந்த குழந்தைக்கு அல்லாஹு தாலாவுடைய அச்சத்தை உண்டாக்கின்றோம். நாம் என்ன செய்யும், அல்லாஹு தாலா அவன் அவனுக்கு பிடிக்காதது, அவன் இதை வெறு இதை என்ன வெறுக்கின்றான் என்று நாம தெரியப்படுத்தலாம். பொய் சொல்லி அவர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, பயம் கொடுத்தக்கூடாது. ஏனென்றால் பருவ வயது அடையும் வரை அவர்களுக்கு கேள்வி கணக்கே இல்லை. அப்பொழுது அவர் செய்யக்கூடிய தவறுகள் நாம அவர்களுக்கு நரகத்தை பற்றி அச்சமூட்டுவதோ அல்லது நரகத்தில் போட்டு விடுவான் என்று அல்லாஹு தாலா என்று சொல்வது என்பது அல்லாஹு தாலாவுடைய பற்றி அவரை அல்லாஹை பற்றி சில தவறான கருத்து அந்த உள்ளத்தில், இந்த சிறு உள்ளத்தில் ஏற்பட்டு விடும். இது பதினான்காவது ஒரு விஷயமாக இருக்கின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது தன்னுடைய சஹாபிக்கு புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸில் அல் ஜன்னத்து அக்ரபு இலா அஹதிக்கும் மின் ஷிராக்கின் அலை வல் நாரு மிஸ்ல தாலிக். நரக சொர்க்கம் என்பது உங்களுடைய மிகவும் நெருக்கமாக இருக்கின்றது. எவ்வளவு என்றால் நாம் நம்முடைய காலணியினுடைய அந்த கயிற்று எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றது. ஷூ லேஸாக இருக்கட்டும் அல்லது அந்த செருப்புடைய அந்த கயிறாக இருக்கட்டும், எவ்வளவு நமக்கு நெருக்கமாக இருக்கின்றதோ சொர்க்கம் அவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றது.
அதே போல ஏனென்றால் அல்லாஹு தாலாவிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரிய அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த கலிமாவை முழங்கி அதில் உறுதியாக இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கின்றான். இவ்வளவு இலகுவான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்ப அல்லாஹு தாலா ஒரே ஒரு வார்த்தை உள்ள மன உள்ளத்தால் அந்த கலிமாவை அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு படைத்த ரப்புடைய படைத்த நம் மனிதன் படைத்த நோக்கத்தை அவன் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டான் என்றால் அவனுக்கு சொர்க்கம் அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் என்று சொல்வதும், அதே போல மனிதன் எவ்வளவு அவன் நல்ல காரியம் செய்யட்டும், ஏதாவது ஒரு வார்த்தை போதும் அவனுக்கு நரகத்தில் கொண்டு செல்வதற்காக. அப்போ அந்த விஷயத்தை நாம் அஞ்சி கொள்ள வேண்டும். இணை வைத்தலாக இருக்கட்டும், மற்ற பாவமான விஷயங்களிலிருந்து நம்ம நாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். இந்த ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். பதினைந்தாவது விஷயங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் சில நேரத்தில் தவறாக புரிந்திருப்பார்கள். அவர்களுக்கு சில நேரத்தில் சரியான முறையில் புரிந்திருக்க மாட்டார்கள். அந்த விஷயத்தை நாம தெளிவுபடுத்தணும். ஒரு விஷயம் அவர்களுக்கு புரியவில்லை என்றால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? முழுமையாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புகாரி திர்மிதியில் வரக்கூடிய மற்றும் பைஹக்கியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் கரஅ ஹர்ஃபம் மின் கிதாபில்லா ஃபலஹு ஹஸ ஃபலஹு பிஹி ஹஸனா. யார் ஒருவர் ஒரு வார்த்தை குர்ஆனுடைய ஒரு ஹர்ஃபை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மை. அப்போ ஹர்ஃப் என்பதற்கு அரபி மொழியில நிறைய அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. நாம் சில நேரத்தில் ஹர்ஃபு அது ஒரு எழை ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தைக்கும் சொல்லப்படும், ஒரே ஒரு எழுத்துக்கும் சொல்லப்படும், அல்லது ஒரு வார்த்தைக்காகவும் சொல்லப்படும். எடுத்துக்காட்டாக பார்ட்டிக்கல் என்று சொல்லக்கூடிய இங்கிலீஷில் நம்ம பார்ப்போம். சில விஷயங்கள் ஃபீ, மின், அலா, இலா என்ற வார்த்தைகளும் என்ன அந்த ஹர்ஃப் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஒரு வார்த்தை ஒரு எழுத்து ஓதுவது ஒரு நன்மை. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துகின்றார்கள். நான் அலிஃப் லாம் மீம் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அலிஃப் ஒரு ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மூ மீம் ஒன்று ஒரு எழுத்து, இப்படி என்று ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அங்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு நாம அவர்கள் சொல்லி தரும் பொழுது ஒரு விஷயத்தை அவர்கள் தவறாக புரித புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது அதை இன்னும் தெளிவுபடுத்தி நாம சொல்ல வேண்டும். பதினாறாவது ஒழுக்கம் பார்க்கும் பொழுது நம்முடைய மா குழந்தைகள் சில கேள்விகள் கேட்பார்கள், சில கரடு முரடான, சில நமக்கு வெறுக்கக்கூடிய சில கேள்விகளை கேட்பார்கள். ஏனென்றால் அந்த உள்ளத்தில் இந்த சந்தேகம் வரும். அதற்கு நாம நம்மால் முடிந்த வரைக்கும் நமக்கு தெரிந்தால் அதற்கு பதில் அளிக்க வேண்டும். அதனால்தான் மாணவர்களுக்கு மத்தியில் சில சந்தேகங்கள் வரும். அங்கு நாம கோபம் கொள்ளாமல் அந்த சந்தேகத்திற்கு நாம தீர்க்க வேண்டும். அதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா ஏன் நரகத்தில் மக்களை போடுகின்றார் என்ற சந்தேகம் வரும். அல்லாஹு தாலா யார் படைத்தா என்று சந்தேகம் வரும். இப்படி என்று நிறைய விஷயங்களை அவங்களை நாம பொறுமையுடன் நம்ம நினைவுபடுத்த அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ் தஃப்சீரில் வருகின்றது. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லைஸ அஹதுன் யுஹாசபு இல்லா ஹலக். யா மறுமை நாளில் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்பட்டதென்றால், யாரிடம் யாரிடம் கேள்வி கேட்கப்பட்டதென்றால் அவன் அழிந்து விட்டான். அல்லாஹு தஆலா மறுமை நாளில் இந்த உலகத்தில் என்ன செய்தா என்று கேள்வியை கேட்க ஆரம்பித்து விட்டான் என்றால் அவன் அழிந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல்லாஹ் அவர் அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், குல்து யா ரசூல் அல்லாஹ் ஜஅலனி அல்லாஹு ஃபிதாக, அல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை அல்லாஹ் நான் உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன். நீ அலைஸ பிகௌலில்லாஹ் யகூலுல்லாஹு தஆலா, என்ன அல்லாஹு தஆலா இதை சொல்லவில்லையா? ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யஸீரா. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், யாருக்கு வலது கரத்தையுடைய ஏடுகள் கொடுக்கப்படுமோ, செயல் ஏடுகள் கொடுக்கப்படுமோ, அவர்களுக்கு இலகுவாக கேள்விகள், இலகுவான கணக்கு எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் இந்த சந்தேகத்தை வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லல, நான் சொல்றேன் நீ பேச்சு கேட்க மாட்டேன் என்று சொல்லல. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சந்தேகத்திற்கு தீர்வு கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கால தாலிக அர்துன் யுஅரதுன, அது வெறும் அல்லாஹ் தஆலா அவன் செய்த செயலை காண்பிப்பான். நீ இது செய்தாயா, இதை செய்தாயா என்று அவனிடம் வாக்கு மூலம் வாங்குவதற்காக செய்யக்கூடிய இந்த விஷயம் வலதுகரத்தில் கொடுக்கப்படக்கூடியவர்களுக்கு வெறும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், இந்த பாவத்தை செய்தாயா, இந்த குற்றத்தை செய்தாயா என்று வெறும் அல்லாஹ் தஆலா கேட்பான். பிறகு அவன் என்ன செய்வான், மன்னித்து விடுவான், அவனை மன்னித்து விடுவான். ஆனால் மன்னூ கிஷ ஒமன் நூகிஷல் ஹிசாப் உத்திப, ஆனால் யாருக்கு துருவி திருவி கேட்க ஆரம்பிக்கின்றான் அல்லாஹ் தஆலா, அவன் அழிந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இங்கு தெளிவுபடுத்தினார்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய கேள்வி கணக்கும் அல்லாஹு தஆலா இலகுவான முறையில் அல்லாஹு தஆலா நமக்கு ஏற்படுத்துவானாக.
இது ஒரு அதாபாக இருக்கின்றது. நம்முடைய குழந்தைகளுக்கு நாம இந்த விஷயத்தை நினைவுபடுத்த வேண்டும். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக தன்னுடைய மனைவியிடம் அந்த விஷயங்கள் சொல்லும் பொழுது, ஹதி இந்த குர்ஆனில் இப்படி சொல்லப்பட்டதே என்று வைக்கும் பொழுது அங்கு அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகின்றார்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். பதினேழாவது விஷயங்கள் பார்க்கும் பொழுது, தவறுகள் செய்யும் பொழுது அவர்கள் தவறுகளை நாம் சுட்டி காட்டும் பொழுது அதனுடன் நாம அதற்கு எதிராக இருக்கக்கூடிய சரியான விஷயத்தையும் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், சிகிச்சையும் இதற்கு செய்ய வேண்டும். ஒரு தவறு செய்கின்றார் என்றால் அந்த தவறை சுட்டி காட்டிவிட்டு அதற்கு எதிராக நல்ல காரியம் என்ன இருக்கு, அவர்கள் என்ன செய்ய முடியும் என்ற விஷயத்தையும் நாம் என்ன செய்யணும், அங்கு நாம நினைவுபடுத்த வேண்டும். அதை நாம் என்ன செய்யக்கூடாது, நாம் ஆஹ் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. அல்லது அது அவர்களை திட்டியோ அல்லது அவர்களை சொன்ன அந்த செய்த விஷயத்தை மட்டும் நாம நிப்பாட்டக்கூடாது. மாறாக அதற்குரிய தீர்வும் நாம சொல்ல வேண்டும். அதனால்தான் ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில், திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் ஃபஇன்னஹு யஈஷ் மின்கும் ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா, நிறைய பிளவுகளையும் நிறைய பிரிவினைகளையும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தீர்வையும் கொடுக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நீங்க என்ன செய்யணும்? ஃபஅலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாஇன் ராஷிதீன் அல் மஹ்தியீன அத்து அலைஹா பின் நவாஜிஸ் வ இய்யாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர். ரெண்டு காரியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒன்று, என்னுடைய சுன்னாவையும் என்னுடைய வழிமுறையும் என்னுடைய சஹாபாக்களுடைய வழிமுறை, நேர்வழி பெற்ற அந்த குலஃபா ராஷிதீனுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக அதை எப்படி உங்களுடைய கடவாய்ப்பல் நீங்கள் இறுக்கி அதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகிச்சை கூறினார்கள். என்ன அது தீர்வு? புதிதான பிதஅத்தான விஷயங்களிலிருந்து நீங்கள் விலகி இருங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு நாம ஒரு விஷயங்களை சொல்லும் பொழுது தவறு என்று அல்லது அவர்கள் விஷயத்தை சுட்டி காட்டும் பொழுது அதற்கு தீர்வை நாம இங்கு காண்பிக்க வேண்டும். இந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். பதினெட்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது, நம்முடைய குழந்தைகள் நல்ல ஒரு காரியம் செய்தார்கள் என்றால் அவர்களை சலாகிக்க வேண்டும், அவர்களை புகழ வேண்டும், அவர்களுக்கு ரொம்ப மாஷா அல்லாஹ் சிறந்த ஒரு விஷயம் செய்தார் என்று அவர்களை நம்ம என்ன செய்யணும், வாழ்த்த வேண்டும், அவர்களை புகழ வேண்டும். ஆனா புகழ்வது என்பது என்ன, பொய் புகழாக இருக்கக்கூடாது. கீழே விழுந்தா கூட மாஷா அல்லாஹ் என் குழந்தை எப்படி நடக்கிறான் பாருன்னு சொல்லிட்டு புகழ்றது அது பொய் புகழாக இருக்கும். உண்மையாக, ஏனென்றால் குழந்தைக்கு தெரியும், குழந்தை என்றால் ஒரு கட்டத்துக்கு பிறகு தெரியும் என்ன புகழ்றாங்களா இகழ்றாங்களா என்று அவன் நம்மை கணக்கு போட்டுருவான். இப்போ அந்த நேரத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு அவங்க நல்ல காரியம் செஞ்சாங்க, நாம் இதான் ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கோம், அல்லது ஒரு சூரா மனப்பாடம் செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஜூஸ் மனப்பாடம் செஞ்சிருக்கிறாங்க, ஒரு நல்ல நோன்பு வைத்திருக்கிறாங்க, தராவில கலந்து கொண்டு இருக்கிறாங்க, அல்லது குர்ஆனுடைய ஓதக்கூடிய பார்த்து ஓதக்கூடிய விஷயத்துல முடிந்த அளவுக்கு செய்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களை நம்ம சலாஹிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், அவர்களுக்கு ரொம்ப நாம் என்ன செய்யணும், அவர்களுக்கு மோட்டிவேட் செய்ய வேண்டும். மூணு எத்தனை வேளை தொழுத, மூணு வேளை தொழுது இருக்கிறேன்னா மாஷா அல்லாஹ் என்று சொல்லி நாளை ஏன் நாலு வேளை தொழுவதற்காக முயற்சி செய்யணும் என்று நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பா அந்த குழந்தைக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஆனா நம்மளுடைய நிலை என்ன இருக்கு, மூணு வேளை தொழு, ரெண்டு வேளை தொழுல, ஏன் சின்ன வயசுல நான் அஞ்சு வேளை தொழுதான் என்று சொல்லும் பொழுது என்ன ஆகும், அவனுக்கு நான் எப்போ என்ன செஞ்சாலும் சரி எனக்கு திட்டு தான் வருது என்று என்ன ஆகும், அவனுடைய குழந்தைகளுடைய உள்ளத்துல அந்த தவறான எண்ணம் வந்துவிடும். சின்ன குழந்தைகள் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் இதை செய்வது பெரிய விஷயம். அவர்களுக்கு நம்ம மோட்டிவேட் செய்வதும் ஊக்குவிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸில் புகாரில் வரக்கூடிய அறுநூத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு வாட்டி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, மன் அஸ்அதுன் நாஸ பி ஷஃபாஅத்திக யௌமல் கியாமா, மனிதர்களிலே மிகவும் பாக்கியசாலிகள் உங்களுடைய சிபாரிசை பெறக்கூடியவர்கள் மறுமை நாளில் யார் என்று கேட்கும் பொழுது, இந்த கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், லகத் ஸனன்து யா அபா ஹுரைரா அன் லா யஸ்அலனி அன் ஹாதா அஹதுன் அவ்வல மின். அபூ ஹுரைராவே, எனக்கு தெரியும், எனக்கு தெளிவாக தெரியும், இந்த கேள்வி உன்னை தவிர வேறு யாரும் என்னிடம் வந்து முதல் கேள்வியாக கேட்க மாட் கேட்டிருக்க மாட்டாங்க என்று தெரியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டு, எதற்கு என்ன காரணத்தில் நீங்க செஞ்சீங்க? ஏனென்றால் உங்களுடைய ஆர்வம், ஹதீஸை கேட்கக்கூடிய, ஹதீஸை மரணம் செய்யக்கூடிய அந்த ஆர்வம் தான் இது உங்களை ஏற்படுத்தியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லிமா ரஅய்து மின் ஹிர்சிக அலல் ஹதீஸ், உன்னுடைய ஆர்வம் ஹதீஸுக்குல ஹதீஸை கேட்க வேண்டும், மரணம் செய்ய வேண்டும் என்ற அந்த துடிப்பு தான் உங்களை இந்த கேள்வியை கேட்க வைத்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்றாங்க. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதிலை கூறுகின்றார்கள். அஸ்அது النَّاسَ بِشَفَاعَتِي يَوْمَ الْقِيَامَةِ مَنْ قَالَ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ خَالِصًا مِنْ قِبَلِ نَفْسِهِ. என்னுடைய பரிந்துரைக்கு மறுமை நாளில் மிகவும் பாக்கியசாலிகள் மக்களில் யார் என்றால், யார் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று தன்னுடைய உள்ளத்தால் மனசால் அவர் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்தான் என்னுடைய சிபாரிசுக்கும் பரிந்துரைக்கும் அதிக உரிமையாளர்களாக இருப்பார் மறுமை நாளில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இங்கு அபூ ஹுரைரா அவர்களுக்கு அவர்கள் செய்த காரியத்தை அவங்க புகழ்ந்தாங்க. அங்கு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தினார்கள். பதினெட்டு பத்தொன்பதாவது பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கங்களில் பத்தொன்பதாவது, சில நேரத்தில் கேள்விகளை நம்முடைய குழந்தைகளிடம் கேள்வி டெஸ்ட்டும் வைக்கணும், டெஸ்ட்டும் வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்ளலாம். டெஸ்ட்டும் நாம நம்முடைய குழந்தைகளை வைக்கணும். வீட்டில் ஒரு நாலஞ்சு குழந்தை இருக்கா, உடனே ஒரு நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு, ஆ வாங்க இன்னைக்கு ஒரு கேள்வி நான் கேட்கிறேன் என்று கேள்வி அவங்க கேட்டு அதற்கு பதில் சொல்லும்போது ஒரு சாக்லேட்டை நம்ம கொடுக்கறது, இதோ ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு நம்ம கொடுத்தவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். கேள்விகளை அல்லாஹை பற்றியும் மார்க்கத்தை பற்றி அல்ல சில விஷயங்கள் அவர்களுக்கு பலனுள்ளதான விஷயங்களை கேட்டு அவர்களுக்கு நாம அன்பளிப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். கொடுத்து அந்த கேள்வி கேட்கும் பொழுது அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அந்த நேரத்தில் என்ன ஆகும், அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும், அந்த பரிசை பெற வேண்டும் என்று. நாம் யார் நல்ல பதிலை சொன்னார்கள் அவர்களுக்கு நல்ல பரிசை கொடுத்து விட்டு மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, நிராசையாக்கக்கூடாது. ஏதோ ஒன்று அவர்களுக்கு கொடுத்து விடுவேன். ஏன்னா பொதுவாக குழந்தைகளுக்கு இந்த சாக்லேட்டுடைய விஷயங்கள் ஒருவர் கொடுத்து இன்னொருவருக்கு கொடுக்கலன்னு என்ன ஆகும் என்றால் பொறாமை ஏற்பட்டுவிடும், ஹசதி ஏற்படும். அதனால செல் சரியாக சொன்னவருக்கு என்ன செய்வது, நாம நல்ல ஒரு நல்ல ஒரு அதிகமான ஒரு விஷயத்தையும் மற்றவர்களுக்கு நாம ஊக்குவிக்கும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாட்டி நீங்க சொல்லணும் என்று நாம ஊக்குவிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆறுதல் ஒரு ப ஆறுதல் பரிசு மாதிரி நாம ஏற்படுத்தி விட வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பவத்துல நாம் பார்த்தோம். அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஒரே ஒரு மரத்துல ஒரு ஒரே ஒரு மரம் இந்த பூமியில அதனுடைய இலையை உதிர்வது கிடையாது, அது முஸ் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முஸ்லீமுடைய எடுத்துக்காட்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது எல்லா சஹாபாக்கள் இந்த மரம் அந்த மரம் என்று பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா மரத்தையும் சொல்றாங்க. ஆனா அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன இருக்கு, அவங்களுக்கு தெரியுது. அவர் சிறிய வயசு இருக்கிறதுனால சொல்ல முடியல, மூத்தவராக இருந்தார். மூத்த சஹாபாக்கள் இருந்ததுனால இவருக்கு தெரியுது அது பேரித்த மரம் தான், பேரித்த மரத்தினுடைய இலை வந்து உதிர்வது கிடையாது, அது அதில் இருக்கக்கூடிய அனைத்துமே பலனுள்ளதாக இருக்கு. எப்படி ஒரு முஸ்லீம் அவன் எங்கிருந்தாலும் ஒரு நன்மையை நாடக்கூடியவனாக இருப்பான், பலனுள்ளதாக இருக்க இருப்பானா அப்படி என்று தன்னுடைய தகப்பன் சொன்னான். அத்தா எனக்கு இது தெரியும், நீ ஏன்பா சொல்லலை என்று நபி சொல் அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஆர்வம் மிகவும் ஒரு நீ சொல்லியிருந்தானா எனக்கு இந்த உலகத்தை விட சிறந்த ஒரு ஹைர் எனக்கு கிடைச்ச மாதிரி நான் உணர்ந்திருப்பேனே என்று அவர்கள் கூறினார்கள். ஆஹ் கடைசியான விஷயம், இருபதாவது விஷயம், நாம நம்முடைய குழந்தைகளுக்கு துஆவை செய்ய வேண்டும். அவர்கள் ஏதாவது ஒரு பதிலை கொடுத்தார்கள், ஏதாவது அவர்கள் நன்மையான காரியங்களை செய்தார் என்றால் நாம் மனசால் அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெற்றோர்களுடைய பிரார்த்தனை குழந்தைகளுக்கு சுப்ஹான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான்.
எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம மனசால செய்யக்கூடிய துவா என்பது அந்த குழந்தைகளுக்கு சுப்ஹானல்லாஹ் கண்டிப்பாக தான். நாம இமாம் சாப் துவா செய்யுங்கன்னு சொல்றோம், நாம இன்னாரு துவா செய்யுங்கன்னு சொல்றோம், அன்னார் துவா செய்யுங்கன்னு சொல்றோம். நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கேட்கக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். மூன்று பேருடைய துவா நிராகரிப்பது கிடையாது. ஒன்று அதில் பெற்றோர் அல்லது தகப்பனுடைய துஆ தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு என்று ஹதீஸில் வருகின்றது. ஆக துஆ செய்ய வேண்டும் அவர்களுக்கு. நல்ல காரியம், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உன்னை சிறந்த ஒரு தாயாக ஆக்கட்டும், சிறந்த ஒரு மனிதனாக ஆக்கட்டும், அல்லாஹ் உனக்கு ஈருலகிலும் சிறந்த ஒரு சிறப்பை ஏற்படுத்தட்டும், உன்னை உன்னை கொண்டு அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தட்டும் என்று துஆ நம்ம நம்முடைய உள்ளத்தில் கொண்டு நம் மனசால நம்ம சொல்வது என்பது இதுவும் என்ன ஒரு ஹைரான விஷயமாக இருக்கின்றது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அவர்களுக்கு, உபை பின் கஅப் ரலியல்லாஹு யாரு? காத்திபின வஹி, குர்ஆனை எழுதக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லும் பொழுது அவர்களுக்கு முன்னால் எழுதக்கூடிய அந்த சஹாபி, இவர்களை தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, அவருடைய ஆட்சி காலத்துல தனித்தனியாக தராவி தொழுகை தொழுதுட்டு இருந்தாங்க. இரவு தொழுகையில இவர்களை இமாமாக நியமித்து இவர்கள் பின்னால் நீங்கள் தொழுகுங்கள் என்று சொன்னாங்க. இப்படிப்பட்ட இந்த உபை பின் கஅப் ரலியல்லாஹு அவர்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வியை கேட்டார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் எட்நூத்தி பத்தாவது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஐயோ ஐயு ஆயத்தி மின் கிதாபில்லாஹி மஅக ஆதம். உபையே, அல்லாஹ் அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தில் மகத்தான வசனம் மகத்தான வசனம் உன்னிடம் எது என்று கேட்கும் பொழுது முதல் தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க இவங்க, அல்லாஹு ரசூலுஹு அஅலம் என்று சொன்னாங்க. திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு புரிஞ்சது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் இருந்து பதிலை விரும்புகின்றார்கள். அப்போ அவர்கள் என்ன சொன்னாங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்துல் குர்சியை ஓதினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய மார்பை தட்டி சலாயித்தவர்களை சாபாஸ் என்று அந்த மார்பை தட்டி என்ன சொன்னாங்க, லியஹ்னிகல் இல்ம் லியஹ்னிக அபல் அபல் முன்திர் லிய வல்லாஹி லியஹ்னிகல் இல்மு யா அபல் முன்திர். அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களுக்கு கல்வியினுடைய அருளையும் கல்வியுடைய பாக்கியத்தையும் அதிகப்படுத்துவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவருக்கு துவா செஞ்சாங்க. ஆக இப்படியும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அன்புக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு நாம துஆ செய்ய வேண்டும். நம்முடைய துஆ குழந்தைகளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கடைசியாக இந்த விஷயத்தை முடித்துவிட்டு நம்ம அடுத்த நாளையிலிருந்து ஒரு மற்ற தலைப்புக்கு போவோம். கடைசியாக இருபத்தி ஓராவது விஷயம், நமக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை என்றால், அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை என்றால் எனக்கு தெரியாது என்று தெளிவாக சொல்லிவிட வேண்டும். அதை நாம் மழுப்பு வைத்து அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம அந்த குழந்தைகளை நம்ம வாயடைக்க வைக்கக்கூடாது. நமக்கு அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் நமக்கு கேள்வி நமக்கு பதில் தெரியவில்லை என்றால் நமக்கு தெரியாது என்று சொல்லிவிட வேண்டும். பொய் சொல்லி அல்லது அதை தவறாக சொல்லி வெட்கப்படுவதை விட தெரியாது என்று சொல்லி என்ன நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் மார்க்க கல்வி என்று பார்க்கும் பொழுது நமக்கு தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்று நம்ம சொல்ல வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கப்பட்டது. ஒரு நபர் வந்து கேட்கிறார். இந்த ஹதீஸு அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒருவர் வந்து கேட்கின்றார், உலக இந்த பூமியில அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம் எது, அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுக்கக்கூடிய ஒரு இடம் எது என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் விஷயம் என்ன சொன்னாங்க அங்கு? எனக்கு தெரியாது, ஜிப்ரீலிடம் கேட்டு நான் சொல்றேன். என்ன சொன்னாங்க? லா அத்ரி ஹத்தா அஸ்அலு ஜிப்ரீல், நான் ஜிப்ரீலிடம் கேட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன் என்று சொன்ன பிறகு ஃபஅதாஹு ஃபஅக்பரஹு ஜிப்ரீலு அன்ன அஹப்பல் புகாஇ இலல்லாஹி மசாஜித். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், வந்து அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள், இந்த பூமியில மிக விருப்பமான மிகவும் பிடித்தமான ஒரு இடம், அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் என்பது அல்லாஹ்வுடைய மசாஜிதுகள், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள். வஅப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, மற்றும் அல்லாஹ் தாலாவுக்கு வெறுக்கக்கூடிய அல்லது அவன் வெறுக்கக்கூடிய இடம் இந்த பூமியில் பார்க்கும் பொழுது அது மார்க்கெட், கடை வீதி. ஏன்? அங்கு பொய் பித்தலாட்டங்கள், ஏமாற்றுதல் என்று எல்லாமே அங்கு நடக்கின்றது. அதனால அல்லாஹ் தாலா அதை வெறுக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே எனக்கு தெரியாது என்று சொல்லும் பொழுது நாம் நம்முடைய குழந்தைகள் ஒரு கேள்வி கேட்கும் பொழுது எனக்கு தெரியாது, நான் இன்ஷா அல்லாஹ் கேட்டு சொல்கின்றேன் என்று சொல்வது என்பதுதான் இது ஒரு அமானிதமாக இருக்கின்றது. அது மார்க்கத்திலும் சரி, ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ச்சியாக நாம கண்ணியத்துக்குரியவர்களே, நாம இருபத்தி ஒரு ஆதாபுகளை நாம் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளை நாம நல்ல முறையாக நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர்களாக நாம் அவர்களுக்கு தர்பியத் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிரல்வானாக. நேரம் ஆறு நிமிடம் அதிகமாக எடுத்ததற்காக நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர்ச்சி நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நம்முடைய குழந்தைகளுக்கு மத்தியில் ஏன் அவர்களுடன் என்னென்ன தவறுகள் ஏற்படுகின்றது, என்ன காரணம் என்ற விஷயங்கள் நாம அதையும் நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.